RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஒரு வழியா ஸ்கூல் டாஸ்கை முடிச்சிட்டாங்க. உண்மையாவே இந்த ஸ்கூல் டாஸ்கை பயன்படுத்தி பார்வை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற குள்ளநரிகள் எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். அதே நேரத்தில் இன்னைக்கான ஸ்பான்சர் டாஸ்க்ல யார் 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 கூட கூட்டணி சேர்ந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை தனியா நிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி கமருதீனை பொறுத்தவரை எனக்கு அரோரா தான் முக்கியம், பார்வெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. அட விளக்கென்ன, பாரு வந்து அமித் கிட்ட உட்கார்ந்து பேசினா எனக்கு பொறாமையா இருக்குது, எனக்கு பாரு தான் முக்கியம், நான் வந்து ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கறதுக்காக தான் விளையாட வந்த மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா போன வாரம் திங்கட்கிழமை பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னன்னா எனக்கு பலூன் அக்கா தான் தேவை, பாரு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுற. சூப்பர்ரா, உன்னை பொறுத்தவரை நீ நல்லா கேம் ஆடுற, நல்லா நடிக்கிற அப்படிங்கிறத உண்மை. என்னதான் இருந்தாலும் நீ ஒரு நடிகன் தான், அதுக்கு மேல உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்க முடியாது. என்னதான் இருந்தாலும் கமருதீனோட இந்த மாற்றம் பாருவோட கேமுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தவரை வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாரு இல்லைன்னா Bigg Boss ஷோ இல்ல, அதாவது இந்த சீசன் 9 இல்ல அப்படிங்கிற அளவுக்கு பார்வோட கேம் பிளே வேற லெவல்ல தான் இருக்குது. அது பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும், பாரு இல்லைன்னா இந்த சீசன் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே நேரத்துல பார்வோட மிகப்பெரிய நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா Kamrudin மட்டும்தாங்க. Kamrudin கூட சேர்ந்து பாரு பேசின பல விஷயங்களை நம்மளே கழுவி ஊத்திருக்கோம். என்னம்மா சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்கள் வர பாக்குற ஷோல நீ இவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி பார்வை நம்ம கழுவி தான் ஊத்திருக்கோம். இல்லைன்னா சொல்ல, யாரு தவறு பண்ணாலுமே தவறு தாங்க. பொதுவா எல்லா சீசன்லயுமே எனக்கும் ஒரு ஃபேவரட் போட்டியாளர் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் பல இடங்கள்ல சொம்பு தூக்கியிருக்கேன். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை பிடிச்ச போட்டியாளர்கள், தகுதியான போட்டியாளர்கள்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு போட்டியாளருமே இல்ல. அந்த வகையில என்னோட ரிவ்யூ பாக்குற எல்லாருக்குமே தெரியும், யாரு தப்பு பண்ணிருக்காங்களோ அவங்கள போட்டு பொளக்குறது மட்டும் தான் நம்மளோட வேலை. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை Vijay Tv பல விஷயங்களை மறைச்சிருக்காங்க. அதாவது பாருவுக்கு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாரு கஷ்டப்பட்டது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தவரை டெய்லி ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள் அப்படிங்கிற போர்வையில ஒளிஞ்சிருக்கிற பொறுக்கிகளை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணாங்க பார்வை. மாணவர்கள் மட்டும் கிடையாது, பிரின்சிபலா இருக்கிற பிரஜினா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்களும் மாணவர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு பார்வை எந்த அளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவு டார்ச்சர் பண்ணாங்க. அது எதையுமே இந்த மாமா டிவியை பொறுத்தவரை 1 hour எபிசோட்ல காட்டுறதே கிடையாது. இன்னைக்கான எபிசோட்ல அதை காட்டல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரியே என்னோட கருத்தும் உங்களோட கருத்தும் ஒத்து போகுதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல கொஞ்சம் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அது எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லயே இந்த Bigg Boss நிகழ்ச்சியோட ஏழரையா இருக்கிற விக்ரம் வந்து அமித் கிட்ட பேசுறது தான் காட்டுறாங்க.
அதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா நேற்று ராத்திரி பல சண்டைகள் வந்துச்சு. சண்டைகள் இல்லைங்க, பார்வை தான் ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணாங்க. அதாவது பார்வை பொறுத்தவரை எனக்கு சமைக்கவே தெரியாது, சமைக்க தெரிஞ்சவங்க யாரையாவது ஹெல்ப்புக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபலா இருக்கிற பிரஜின்ட்ட கேட்கறாங்க. பிரஜினை பொறுத்தவரை அதெல்லாம் என் வேலை கிடையாது, உங்க வேலை தான், உங்களால முடிஞ்சா செய்யுங்க, செய்யலைன்னா விடுங்க, இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாரு. அதே மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு யாரையாவது ஹெல்ப்புக்கு விடுங்க அப்படின்னு சொன்னா அதுவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வை பொறுத்தவரை என்னதான் இருந்தாலும் இது என்னோட டாஸ்க்டா, என்னோட உயிரே போனாலும் சரிதான் நான் நின்று செஞ்சே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையிலையும் செஞ்சு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அவங்க படுக்கும் போது 4:30 5 மணி ஆகுது. அவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த இடத்துல பல இடங்கள்ல விக்ரம் கூடயே இருந்து இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான். கடைசியா பாரு தூங்க போற நேரங்கள்ல மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவா பேசினா மத்த எல்லா நேரங்கள்லயுமே வக்கரம் பிடிச்ச விக்ரம பொறுத்தவரை முழுக்க முழுக்க பார்வை டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாரு. உண்மையாவே விக்ரமோட கேம் பிளே எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கலங்க. அவன் மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் தான் ஆகுது. அவன் பண்றதுக்கு பேரு காமெடியாங்க. அவனை பொறுத்தவரை அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இதை தான் அவன் காமெடின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம கிரியேட்டிவிட்டியா பண்ண அப்படிங்கிற மாதிரி பீத்திட்டு அலையிறான். என்னத்தை கிரியேட்டிவிட்டியா பண்ணிட்டான்? பார்வை வெறுப்பேத்துறது கிரியேட்டிவிட்டி, பார்வோட சேலையை ஒளிச்சு வைக்கிறது கிரியேட்டிவிட்டி, அடுத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி பாட்டு பாடுறது கிரியேட்டிவிட்டி. இதை தவிர வேற என்னத்தடா நீ கிழிச்சிட்ட? ஒன்னையும் கிழிக்கல. எப்பா இந்த வாரமாவது கிச்சன் டீம்ல இந்த விக்ரமையும் அரோராவையும் தூக்கி போடுங்கப்பா. இதுக்கு ரெண்டு பேருமே வேலை ஒண்ணும் செய்யறது கிடையாது, வேலை செய்யற மாதிரி பாவலா மட்டும்தான் காட்டுறது, மத்தபடி அடுத்தவங்களை குறை சொல்லி மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவனுங்களுக்கும் முட்டு கொடுத்துட்டு சில பேர் பேசுறத பார்க்கும்போது என்னடா பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை காலையில 7:30 மணிக்கு 7:30 7க்கு தொடங்குறான் விக்ரம். அதாவது அமித் கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வோட சேலையை ஒளிச்சு வச்சதுக்கே பாருக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது கிரெடிட்ஸை திருடினா அவளுக்கு எவ்வளவு கோவம் வரும். இன்னைக்கு காலையில நம்ம பார்வை வெறுப்பேத்துறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அமித் கிட்ட பேசுறதை மட்டும் தான் காட்டுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விக்ரம பொறுத்தவரை அமித், பிரஜின், கனி, சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசி வச்சு காலையிலேயே பார்வை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விக்ரம பொறுத்தவரை நான் சொன்னதுனாலதான் பாரு இவ்வளவு வேலையை பார்த்தாங்க, பாத்தீங்களா கிச்சன் ஏரியா எவ்வளவு கிளீனா இருக்குது, பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிருக்காங்க, கிச்சன் மேடைகள் எல்லாத்தையும் தொடச்சிருக்காங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், நான் சொன்னதுனாலதான் பாரு எல்லா வேலையும் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்றாரு. உடனே அந்த இடத்துல இருக்கிற கனியா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும், பாரு இதெல்லாம் விக்ரமால மட்டும்தான் முடியும், விக்ரம் சொன்னதுனாலதான் கிச்சனே இவ்வளவு கிளியரா இருக்குது, இனி என்ன வேலைனாலும் விக்ரம் கிட்ட சொன்னா போதும், விக்ரம் சொன்னாதான் பாரு கேட்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசுறாங்க. அந்த இடத்துல இந்த சூனியக்காரி சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்தியா பார்வை பொறுத்தவரை காலையில தான் விக்ரம பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி திமுறா இருக்கிற மாதிரி இருக்கா, ராத்திரி ஆச்சு அப்படின்னா விக்ரம் சொல்றதை கேட்டு விக்ரம் காலிலே விழுந்துடுறா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுறாங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை எப்பா நாய் மாதிரி குறைக்கிறவங்க குறைச்சிக்கிட்டே இருங்க, இதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கெத்து காட்டுறாங்க.
அந்த இடத்துல பிபி ஸ்கூலோட பிரின்சிபலா இருக்கிற பிரஜினுமே பாருவுக்கு எதிராக எல்லாரையும் தூண்டி விடுறான், ட்ரிகர் பண்ணி பார்க்கறான். இருந்தாலும் பாரு கிட்ட வேலைக்கு ஆகவே இல்லை. எல்லாருமே சேர்ந்து ட்ரிகர் பண்ணும் போதும் யாரும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கடா, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்ன கிரெடிட்ஸ் விக்ரமுக்கு தானே கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்க, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பாரு அசால்ட்டா தள்ளி விடுறாங்க. இதை பார்த்து மீதி எல்லாருமே அசந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரு இப்படி சொன்னதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் தனித்தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல விக்ரம்லாம் சொல்றான், எப்படி பாரு இப்படி ஹேண்டில் பண்றாங்க, நான்லாம் கண்டிப்பா பாரு இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன், பார்வை பொறுத்தவரை சிம்பிளா எல்லாரையும் முடிச்சு விட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உட்கார்ந்து கதறிக்கிட்டு தான். அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. எபிசோட பொறுத்தவரை விக்ரம் சொன்னதுனாலதான் பாரு எல்லா வேலையும் பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு முயற்சி பண்றானுங்க. எப்பா நாங்க முதல் நாள்ல இருந்து இந்த 55வது நாள் வரை பாத்துக்கிட்டு இருக்கோம். பார்வை பொறுத்தவரை பாரு என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் அவங்க செய்வாங்க. அடுத்தவன் சொல்லிட்டான் அப்படிங்கறதுக்காக செய்யற ஒரு போட்டியாளர் பாரு கிடையாது. பாரு என்னைக்குமே தனித்தன்மையா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் பேசுறாங்க, அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் நெரட்டிவை செட் பண்ணாலுமே Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்கிற ரசிகர்களுக்கு யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா தெரியும். என்னதான் இருந்தாலும் மாமா டிவியை பொறுத்தவரை இவ்வளவு மாமா வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை போங்க போங்க வேற எங்கேயாவது போய் விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கனி விக்ரம் இந்த ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை அவர் எழுதின பாட்டை கனி கிட்ட பாடி காட்டிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர்ற வியானா வந்து விக்ரம் முதுகுல தண்ணியை ஊத்திடுறாங்க. விக்ரமுக்கு செம காண்டாயிருது. நான் வந்து வியானா மூஞ்சில தண்ணி ஊத்தணும்னு நினைச்சேன், அவ ஸ்டார்ட் பண்ணிட்டல, இன்னைக்கு நான் அவளை வச்சு செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி இவரை பொறுத்தளவுல ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு போறாரு. வியானா வந்து பெட்ரூம் ஏரியால இருக்கிறாங்க. விக்ரம் வர்றதை பார்த்த உடனே அவங்க பெட்ல ஏறி படுத்துக்கிறாங்க. முகத்தை துணி வச்சு தலைவாணி வச்சு எல்லாம் மறைக்கிறாங்க. இந்த விக்கல் விக்ரம பொறுத்தளவுல அதெல்லாம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அந்த இடத்துக்கு குட்டிச்சாத்தான் சுபிக்ஷாவும் வர்றா. அவளை பொறுத்தளவுல விக்ரமுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு வழியா விக்ரம் வந்து வியானாவோட மூஞ்சில தண்ணி எடுத்து ஊத்திடுறாரு. விக்ரம் பண்ற எல்லா வேலைகளையுமே கண்ணாடி வழியா பிரஜின் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பிரின்சிபல் அப்படிங்கிற வேடத்துல இருக்கிற பிரஜின் இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் விக்ரம் நீங்க பண்ணது தப்பு, வியானா முதுகுல தண்ணி ஊத்துனா அப்படின்னா நீங்களும் முதுகுல தண்ணி ஊத்திருக்கணும், மூஞ்சில தண்ணி ஊத்திருக்க கூடாது. அது மட்டும் இல்லாம நீங்க தண்ணி ஊத்துனதுல பெட் எல்லாமே நனைஞ்சிருச்சு, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துக்கு பிரஜின் வராரு. பிரஜின் வந்த உடனே வியானாவை போட்டு திட்டிட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் நீ மட்டும்தான் காரணம், இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீ மட்டும்தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இதுலயுமே விக்ரம் மேல எந்த தவறுமே கிடையாது, நீ முதல்ல தண்ணி ஊத்துனதுனாலதான் விக்ரம் திரும்ப பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அராராவை பொறுத்தளவுல அராராவுமே வியானாவை டார்கெட் பண்றாங்க. வியானா என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு, நீ தானே ஸ்டார்ட் பண்ண, அதனால தானே விக்ரம் இப்படிலாம் பண்ணாரு, நீ ஒண்ணு பண்ண அப்படின்னா மத்தவங்க ரெண்டு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த அம்மா பேசுறாங்க. ஆமா, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒண்ணு மட்டும் தாங்க புரியல. ஆமாங்க, வியானாவை பொறுத்தளவுல கண்டிப்பா ஸ்கூல் டாஸ்க்ல அவங்க வேற ஒரு பெர்ஃபார்ம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா தான் பண்ணாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இந்த இடத்துல வியானா பண்ணது ஃபன்னுக்காக தான். அதுலயும் அவங்க கார்டன் ஏரியால இருந்து தண்ணி ஊத்துறாங்க, முதுகுல தான் தண்ணி ஊத்துறாங்க.
அதே நேரத்துல இந்த விக்ரம் அப்படிங்கிற ஒரு நபர் பெட்ல படுத்திருக்கும் போது தண்ணி ஊத்துறாரு. பெட்ல தண்ணி சிந்தும் அப்படிங்கிற அறிவு கூட விக்ரமுக்கு கிடையாதா? இதை எவனுமே கேட்க மாட்டீங்களா? என்னங்கடா, அதாவது விக்ரம் அப்படிங்கிற ஒரு நபர் வக்கரத்தோட, அதாவது பாரு மேல வக்கரத்தோட சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் மட்டும்தான் பாருக்கு எதிராக பேசுறான். அவனை மட்டும்தான் VijaySethupathi திட்ட மாட்டுக்காரு. அதனால விக்ரம் பண்றது எல்லாம் சரி. அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஃபார்முலால Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே விக்ரமுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது பாருவுக்கு எதிராக எல்லாரையும் திருப்பணும் அப்படின்னா அது விக்ரமால மட்டும்தான் முடியும். அதனால விக்ரம பகைக்க கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமா இருக்குது. இந்த இடத்துல கண்டிப்பா விக்ரம் பண்ணது கேவலமான செயல் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் வியானா பண்ணியிருந்தாலுமே இவர் பெட்ரூம் ஏரியால வந்து பெட் நனைகிற அளவுக்கு தண்ணி ஊத்திருக்க கூடாது. இருந்தாலும் இந்த இடத்துல வியானா பண்ணது மட்டும்தான் தப்பு, விக்ரம் பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே விக்ரம் பண்ண விஷயங்களை நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை அரோரா இந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்க. அதாவது வியானா வந்து கிளாஸுக்கு வரவே கூடாது, வியானா கிளாஸுக்கு வந்தாங்க அப்படின்னா நானா இருக்கட்டும், சுபிஷாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், நாங்கெல்லாம் கிளாஸுக்கு வரவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிரஜன்ட்ட சாண்ட்ராட்டெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. பிரஜனுமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு லெட்டர் எழுதித்தாங்க. அதாவது வியானா வந்தா நாங்க கிளாஸுக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் மட்டும் எழுதித்தாங்க. நான் வந்து வியானாவை போட்டு பொழந்துடுறேன், அதாவது அவளை ஸ்கூலுக்கு கூட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இல்லை, உன்னை பொறுத்தவரை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரோல் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ரோல் தெரியுமா? எல்லா சீசன்லயுமே பிரின்சிபலா இருந்தவங்க எந்த அளவு மாஸ் பண்ணிருக்காங்க. ஆனா உன்னை பொறுத்தவரை வாட்ச்மேன் கேரக்டருக்கு கூட தகுதி இல்லாத ஒரு நபர் மாதிரி தான் உனக்கு கொடுத்த கேரக்டர்ல எதுவுமே பண்ணாம வீண் வாய்ச்சவிடாலும் பாருக்கு எதிரான கேவலமான வேலைகளை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்க. உன்ன மாதிரி ஒரு பொறுக்கிக்கெல்லாம் VijaySethupathi வாரம் வாரம் வந்து சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு தான் அவர் மேல இருந்த மரியாதை குறைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, பிரஜன்லாம் இந்த வாரம் என்னத்தங்க கிழிச்சிட்டாரு. பிரஜன் மட்டும் இல்ல, பிரஜனா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னத்தை கிழிச்சிட்டாங்க? ஒரு டேஷும் பண்ணல. இருந்தாலும் இவங்க என்னமோ மலையை புடுங்கின மாதிரியும் மத்தவங்க எல்லாருமே உட்காந்து மிச்சத்துங்கிற மாதிரியும் தான் இவங்க வந்து பெருமை பீத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால சுபிக்ஷா விக்ரம் இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் வியானாவை பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேருக்கு இடையில குறுக்க போறாங்க. இதை பார்த்த விக்ரம் வந்து மறுபடியும் ட்ரிகர் ஆயிடுறாரு. உனக்கெல்லாம் வேற வேலையே கிடையாதா? நான் தான் உங்ககிட்ட இருந்து விலகி தானே போறேன், திரும்ப திரும்ப வந்து எதுக்காக எங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க? உன்னை பொறுத்தவரை நீ அழகா இருக்க, நீ பண்றது எல்லாமே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க, வெங்காயம் எதுவுமே கிடையாது, லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து கண்ட்ரோலை இழந்து பேச தொடங்குறாரு. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து என்னதான் இருந்தாலும் விக்ரம் நீங்க வார்த்தைகள் விடாதீங்க, நீங்க பண்றது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை சமாதானப்படுத்தி இருக்காரு. என்ன எஃப்ஜே, விக்ரம பேச விடுங்க, அவனை பொறுத்தவரை நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான், காமெடி அப்படிங்கிற போர்வையில பல உள்ளத்தனங்களை பண்ணிட்டு இருக்கான். அவன் பேசினாதான் அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறதே வெளியே வரும். அதை விட்டுட்டு நீ பேசாம தடுத்துட்டியப்பா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஆமாங்க, கண்டிப்பா இந்த இடத்துல எஃப்ஜே மட்டும் குறுக்க வந்து பேசாம இருந்திருந்தார் அப்படின்னா விக்ரம் கண்டிப்பா வாய் விட்டுருப்பாரு, பல வார்த்தைகளையும் விட்டுருப்பாரு. அதை வச்சாவது வீக்கெண்ட் எபிசோட்ல கண்டிப்பா விக்ரம பத்தி VijaySethupathi கேள்வி கேட்டிருப்பாரு. அதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி எஃப்ஜே பொறுத்தவரை இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது Bigg Boss ஸ்கூல்ல இருந்து எஸ்கர்ஷன் போக போறோம். அதாவது ஆக்டிவிட்டி ஏரியால மியூசியம் செட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மியூசியத்துக்கு டீச்சரா இருக்கிற கனியா இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. இந்த அறிவிப்பு எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே செம ஹாப்பில இருக்கிறாங்க. அதாவது எஸ்கர்ஷன் போக போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல மாணவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல பிரச்சனை பொறுத்தளவுல வியானா நீங்க மட்டும் வரக்கூடாது, உங்களை பொறுத்தளவுல உங்களோட ஐடி கார்டு உங்ககிட்ட இல்ல, அதனால நாங்க உங்களை கூட்டிட்டு போக மாட்டோம். அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டேங்க, நாங்க சொல்றது எதையுமே கேட்க மாட்டேங்க, அதனால உங்களை எஸ்கர்ஷனுக்கு கூட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வியானாவை பொறுத்தளவுல எவ்வளவோ கேட்டு பாக்குறாங்க, கெஞ்சி பாக்குறாங்க, இருந்தாலும் ஒன்னை மட்டும் நாங்க எஸ்கர்ஷனுக்கு கூட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வியானாவை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் சாப்பிடறத காட்டுறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து எனக்கு உப்புமா சாப்பிட முடியல, ஒமட்டிக்கிட்டு வருது, என்னால திங்கவே முடியல, எனக்கு ஆம்லேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் ஆம்லேட் கேட்ட உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுங்கடா, நான் சாப்பிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட போயிடுறாங்க. இதை பார்த்த விக்ரமுக்கு ஃபீல் ஆயிருந்தாங்க. அவரை பொறுத்தவரை போதும் எனக்கு சாப்பாடே வேண்டாம், இதை சாப்பிடவே முடியல அப்படிங்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்றாரு, அல்ற மாதிரி போறாரு. அந்த இடத்துல எல்லாருமே விக்ரம் நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்காக அமித் வந்து ஆம்லேட் போட்டு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. லே என்னடா வெங்காயத்துக்கு அல்ற மாதிரி இன்னைக்கு ஆம்லேட்டு கல்றியே விக்ரம், நீ எல்லாம் மத்தவங்களை பத்தி பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நேத்துலாம் பாரு 3 தடவை அழுதாங்க அப்படிங்கறத கேலி கிண்டல் பண்ணா இந்த விக்ரம். கிச்சன் வேலையா இருக்கட்டும், இல்லைன்னா வெஷல் வாஷ் வேலையா இருக்கட்டும், 8 பேர் சேர்ந்து தானே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த 8 பேர் செய்யற வேலையை ஒத்தால பாரு பார்த்தாங்கல்ல, அந்த வேலையை மட்டுமா பார்த்தாங்க? இல்லைன்னா அந்த வேலையை மட்டும் நீங்க பார்க்க விட்டீங்களா? முழுக்க முழுக்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற 10 பேருமே அவங்கள இரிட்டேட் பண்ற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி எல்லா வேலைகளும் பண்ணீங்களே, அதையும் அவங்க தனியால ஹேண்டில் பண்ணதானே செஞ்சாங்க. ஒரு கட்டத்துல நீங்க எல்லாருமே எல்லை மீறி போகும்போது அவங்க அழுதாங்க, அதை கேலி கிண்டல் பண்ண இன்னைக்கு உப்புமாவுக்கு ஆம்லேட் தரல அப்படிங்கிற மாதிரி அழுறதுக்கு போறியடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விக்ரமோட செயல்களை பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஸ்கூல்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு கனியா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், இவங்க வந்து எஸ்கர்ஷன் போறாங்க. எஸ்கர்ஷன் வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஆக்டிவிட்டி ஏரியால இது நாள் வரையா நடந்த சீசன்கள்ல நடந்த முக்கியமான நிகழ்வுகளோட புகைப்படங்களா இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டும், இது எல்லாமே இருக்குது. அதை பார்த்து ஆசிரியர்களா இருக்கிறவங்க மாணவர்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க் நடக்குது. உண்மையாவே இது ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கனியை பொறுத்தவரை பல விஷயங்களை தவறாதான் பதிவு பண்ணாங்க. ஸ்டூடெண்டா இருந்தவங்க தான் நீங்க சொல்றது தப்பு, அந்த இடத்துல இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்தாங்க. இப்படி எஸ்கர்ஷன் எல்லாம் முடிஞ்சு வர்றாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஐ பொறுத்தவரை எல்லாரையும் லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கிளாஸ் ரூம் உங்களுக்கு பிடிச்சிச்சா இல்லைன்னா ஹாஸ்டல் பிடிச்சா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. ஒட்டு மொத்தமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எங்களுக்கு கிளாஸ் ரூம் தான் பிடிச்சிருந்துச்சு, ஆசிரியர்களை பொறுத்தளவுல மாணவர்களுக்காக நிறையவே வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடப்பாவிகளா, இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவுல வேலை செஞ்சது அப்படின்னா பாரு மட்டும் தானடா, ஆசிரியர்கள் என்னடா கிழிச்சாங்க, ஒரு ஆணியும் புடுங்க. மாணவர்கள் பண்ண எல்லா தவறுக்குமே உடந்தையா இருந்தாங்க. ஆசிரியர்களா இருந்தாலும் சரிதான், பிரின்சிபலா இருந்தாலும் சரிதான், மாணவர்கள் பண்ண எல்லா தவறுக்குமே இவங்க தான் மெயின் ரீசனாவே இருந்தாங்க, இவங்க தான் ஆதரவு கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தவரை எங்களுக்கு ஆசிரியர்கள் தான் பிடிச்சிருக்குது, அதாவது எங்களுக்கு கிளாஸ் ரூம் தான் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை சிறந்த ஆசிரியர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஸ்டாரை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வும் நடக்குது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை மாணவர்கள் வந்து டீச்சர்ஸா இருக்கிறவங்கள தேர்வு பண்ணோம், அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து மாணவர்களை தேர்வு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்படுது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பெஸ்ட் ஸ்டூடெண்டா ரம்யாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே நேரத்துல மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து பெஸ்ட் டீச்சரா பிரஜினை தேர்வு பண்றாங்க. ஏய் பிரஜின் என்னடா பண்ணா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்ல அவன் ஒழுங்காவே பண்ணலையடா, அவன் எப்படிடா பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து எஃப்ஜே தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்றாங்க. அதாவது மொத்தமா 10 மாணவர்கள் இருக்கிறாங்க, அதுல 9 பேர் வந்து எஃப்ஜேயோட பேரை சொல்றாங்க, ஒருத்தர் மட்டும் பார்வோட பேரை சொல்றாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா. திவ்யாவை பொறுத்தவரை இந்த டாஸ்க்ல அவங்க காணவே இல்லை, ஒரு ஆணியும் புடுங்கல. இந்த அம்மாவுக்கு எவன் தான் ஓட்டு போடுறான் அப்படிங்கிறது தெரியல. ஆமாங்க, வந்த நாள்ல இருந்து பிளேமிங் கேமை தவிர எந்த கேமுமே திவ்யா ஆடவே இல்லை. அப்படி இருக்கும்போது திவ்யா மாசு அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கூவிக்கிட்டு இருக்காங்க. எந்த வகையில மாசுன்னு கேட்டீங்க அப்படின்னா அவனுங்களுக்கு சொல்றதுக்கு பதிலே இருக்காது. இந்த இடத்துல இந்த அம்மாவை பொறுத்தவரை பாரு வந்து பயாஸ்டா நடந்துகிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாருவோட பேரை சொல்றாங்க. அதெல்லாம் செல்லா ஓட்டு தான், அதெல்லாம் கண்டுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒஸ்ட் மாணவரா வினோத்தை தேர்வு பண்றாங்க. இது ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறத நம்மளோட கருத்து. ஆமாங்க, அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தவரை பிரஜின் வந்து வியானாவை தேர்வு பண்றாரு ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு. அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தவரை பிரஜின் வந்து வியானாவோட பேரை சொல்றாரு ஒஸ்ட் பெர்ஃபார்மரான. அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தவரை பிரஜின் வந்து ஒஸ்ட் ஸ்டூடெண்டா வியானாவோட பேரை சொல்றாரு. அதுக்கப்புறமா வர்ற அமித் வந்து ஒஸ்ட் ஸ்டூடெண்டா Kamrudin பேரை சொல்றாரு. அதுக்கப்புறமா வர்ற கனியை பொறுத்தவரை ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி வினோத்தோட பேரை சொல்றாங்க. பாரு வந்து ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவோட பேரை சொல்றாங்க. கடைசியா வர்ற எஃப்ஜே வந்து ஒஸ்ட் ஸ்டூடெண்டா வினோத்தை தேர்வு பண்றாரு. அதாவது இதெல்லாமே எஃப்ஜேயோட சதி அப்படின்னே சொல்லலாம். எஃப்ஜே பொறுத்தவரை இந்த வாரம் முழுக்க முழுக்க வியானா பின்னாடியே சுத்திட்டான். ஜெயிலுக்குள்ளேயும் வியானா கூட போனா என்னோட பேர் கெட்டு போயிரும் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்றான். அதனாலதான் நான் வந்து வினோத்தை தேர்வு பண்ணிட்டேன், இந்த வாரம் முழுக்க நான் கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டீங்க. ஜெயிலையாவது நான் கண்டென்ட் கொடுக்குறேன்ப்பா, வியானா பின்னாடி காஜி பின்னாடி வாரம் ஃபுல்லா சுத்தியாச்சு, அந்த கண்டென்ட்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பாட்டை பாடி என் பேரை மாத்துறதுக்கு நான் முயற்சி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வினோத்தை வாண்டடா ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல இழுத்து விடுறாரு எஃப்ஜே. இந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க, என்னப்பா இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. வியானா தான் ஒஸ்ட் ஸ்டூடெண்ட், இருந்தாலும் வினோத் எப்படி நீங்க ஒஸ்ட் ஸ்டூடெண்டா தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. வினோத்துமே கேமரா பார்த்து பதிவு பண்றாரு. இதெல்லாமே சதி. என்னை பொறுத்தவரை நான் டாஸ்க்ல சிறப்பா தான் பங்கு பெற்றேன். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்கேன், அதுக்கு காரணம் இருந்துச்சு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை மத்தவங்களோட சதியால தான் நான் ஜெயிலுக்கு போறேன். நான்லாம் என்னை பொறுத்தவரை நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேமரா பார்த்து பதிவு பண்றாரு. கண்டிப்பா இதை இந்த வாரம் VijaySethupathi அட்ரஸ் பண்ணுவாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதையும் பண்ணல அப்படின்னா அவர் ஹோஸ்ட் பண்றது வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா வினோத், எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த இடத்துல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வார தலையா இருக்கிற எஃப்ஜே வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல தேர்வு செய்யப்பட்டதால அவர் வந்து அடுத்த வார தலைவர் போட்டியில பங்கு பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துறாரு. அது மட்டும் இல்லாம பார்வை கூட்டு ஸ்டோர் ரூம்ல ஒரு லெட்டர் இருக்கு, எடுத்துட்டு வந்து வாசிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வை பொறுத்தவரை ஸ்டோர் ரூமுக்குள்ள போய் ஒரு குத்தாட்டம் போடுறாங்க. அதாவது எஃப்ஜே அடுத்த வாரம் தலைவர் போட்டியில பங்கு பெற முடியாது அப்படிங்கறதுனால Paru டான்ஸ் ஆடினாங்களா, இல்ல பார்வை Bigg Boss கூப்பிடும் போது கனியை பொறுத்தவரை என்ன Bigg Boss பார்வை மட்டுமே லெட்டர் வாசிக்க கூப்பிடுறீங்க, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷனாவே தெரியலையா, எங்களுக்கு என்ன தமிழ் வாசிக்க தெரியாதா அப்படிங்கிற மாதிரி புலம்புனாங்க. இதுக்காக கேலி கிண்டல் பண்ற மாதிரி Paru டான்ஸ் ஆனாங்களா அப்படிங்கிறது தெரியாது. என்னதான் இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை இந்த டாஸ்க்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா Paru வந்து அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கிறாங்க. படிக்கலங்க, சிரிச்சுக்கிட்டே படிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெயில் தண்டனை கிடைச்ச எஃப்ஜேயா இருக்கட்டும் இல்லைன்னா வினோத்தா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ள இருந்து கொடுக்கப்படுற பாசியை பயன்படுத்தி மாலைகள் கோர்க்கணும். அதுலயும் ஒரு பாசியை வினோத் போட்டதுக்கு அப்புறமா அடுத்த பாசியை எஃப்ஜே போடணும் அப்படிங்கிற மாதிரி மாலை கோர்க்கணும். 1-2 மாலைலாம் இல்லைங்க, 200 மாலை கோர்க்கணும். ஒவ்வொரு மாலையிலையுமே 50 பாசிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இதை வாசிக்கும் போதே போட்டியாளர்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதாவது இந்த பனிஷ்மெண்ட்டை பொறுத்தவரை வியானா எஃப்ஜே ஒன்னா உட்கார்ந்து தான் இதை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்கே Bigg Boss கொடுத்திருக்காரு. ஆனா கடைசி நேரத்துல வினோத் வந்து சிக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களே பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, எஃப்ஜேயும் வியானா உட்கார்ந்து பாசியை கோத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? சும்மாவே ரெண்டும் ஒட்டிக்கிட்டு தான் அலையுது. இப்படி ஒரு டாஸ்க்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு ராத்திரி மிட் நைட் மசாலா தான் ஓடி இருக்கும். அதுல இருந்து எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட வினோத்தா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து அவங்க பாசி கோத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வைக்கிறாருங்க. அதாவது இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை வேற ஒன்றும் கிடையாது. தனக்கு பிடிச்சவங்களுக்கு எதனால பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லிட்டு ஐஸ்கிரீம் செஞ்சு அவங்களுக்கு பரிசளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை வைக்கிறாங்க. இந்த டாஸ்க்லயே எவன் எவன் குரூப் ஆடுறான், எவன்லாம் தனியா ஆடுறான் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை எந்த துணையுமே இல்லாம கேம் ஆடுறது அப்படின்னா இப்போதைக்கு பார்வதி மட்டும்தான். மீதி எல்லாருக்குமே அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு சப்போர்ட் இருக்குது. ஒரு நபராவது சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரிஞ்சு. இப்படி இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா Kamrudin-ஐ பொறுத்தவரை பிரஜின், விக்ரம் இவங்க கிட்ட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அரோரா வேற மாதிரி, என்ன ஃப்ரீயா விடுவா, அதாவது நீ இவங்க கிட்ட போய் பேசு அவங்க கிட்ட போய் பேசு அப்படிங்கிற மாதிரி என்ன மோட்டிவேட் பண்ணுவா. அதே நேரத்துல பாரு அப்படி கிடையாது, அவன் அப்படிப்பட்டவன் இவ இப்படிப்பட்டவ அப்படிங்கிற மாதிரி என்னை ஏத்தி விடுற மாதிரியே பேசுவா, எனக்கும் அவளுக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Kamrudin வந்து நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்கான். லே போன வாரம் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த, எனக்கு பாரு தான் முக்கியம், பாரு இல்லாம என்னால இருக்க முடியாது, பாரு வந்து அமித் கிட்ட பேசும்போது எனக்கு பொறாமையா இருக்குது, எனக்கு கோவம் வருது, என்னால பார்வை பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பெரிய சீன்லாம் கிரியேட் பண்ண, இன்னைக்கு என்னமோ உலகமாக உத்தமன் மாதிரியும் பாரு மட்டும்தான் உன் பின்னாடி சுத்துற மாதிரியும் ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்கு பாக்குறியடா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது Kamrudin மேல எனக்கெல்லாம் கோவம் தான் வந்துச்சு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரா வேற லெவல், இனியாவது பாரு அவங்களோட கேமை தனியா ஆடுவாங்க. ஆமாங்க, game wise Bigg Boss game wise பார்த்தோம் அப்படின்னா பார்வோட கேம் பிளே வேற லெவல். அதே நேரத்துல காதல் கண்டன் அப்படிங்கிற பார்வையில பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒஸ்டான ஒரு போட்டியாளர் தான் பார்வதியும். அந்த வகையில இனிமேலாவது பார்வதி வந்து Kamrudin வலையில சிக்காம கேம்ல போக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பாரு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போற வாரங்கள்ல யார் யார் எப்படி எப்படி மாற போறாங்க அப்படிங்கறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு இருக்கிற போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.